என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரத்தில் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெல்லம் நல்லா உருகி வரட்டும், மெல்ட் ஆகட்டும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் மெல்ட் ஆகட்டும் இந்த வெல்லம். நார்மல் ஒரு பதத்துக்கு எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போது தனியாக எடுத்துகிட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு கப் வாட்டர் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் கடலப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். அதை நல்லா குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நார்மலாக நச்சு நச்சுன்னு குக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இதில் தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ஆட் பண்ணி வேகட்டும். 50% குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெந்துடுச்சு நம்மளுடைய கடலைப்பருப்பு. நம்ம கைக்கு நசுக்கி பார்த்தா எப்படி தெரியுது அதே மாதிரி. அதுக்கப்புறம் வெல்லம் பாக்கை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான். அந்த பாருங்கள் எவ்வளோ திப்பி வந்துச்சு, தனியாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து கொடுத்துருங்க. அனல் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரைஸ் பவுட்ரு தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் அனல் கம்மியாக வச்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இது சீக்கிரமாக கெட்டே போகாது. 2 நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம கரண்டியால். அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அகெயின் நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பாருங்கள். இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக கீ தடவி எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிடிச்சி எடுத்தால் இதுதான் பிடி கொழுக்கட்டை பிடிச்சி எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிடிச்சி நம்ம எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் அடிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரவுண்டு வேணால் ரவுண்ட் பண்ணிக்கலாம், ஃப்ளாட்டாக வேணால் ஃப்ளாட் பண்ணிக்கலாம், தட்டையாக. ஸோ இந்த மாதிரி அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் ரவுண்டாக பிடிச்சிக்கலாம். ஸோ நம்ம பண்ணுறது தான் ஷேப்பே, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி பண்ணி தனியாக வச்சுடுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருட்டி தனியாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஃப்ளாட்டாகவும் தட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு ஸ்டீமர் வச்சுக்கலாம். ஸோ அந்த பிளேட்டில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக கீ தடவி ஒரு பிளேட் வச்சுட்டு கீ தடவிட்டு ஒன் பை ஒன்னாக அடுக்கிடலாம். நம்ம பிடிச்சிருக்க இந்த கொழுக்கட்டை உருண்டை எல்லாத்தையுமே இந்த பாத்திரத்தில் வச்சு அடுக்கிடலாம்.
ஸோ பாருங்கள், அவ்வளோதான், எல்லாத்தையுமே அடுக்கியாச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி 1.5 கப் வாட்டர் வச்சுக்கலாம். இந்த ஸ்டீமரில் வச்சுட்டு, இட்லி பாத்திரம் தான் இது. இதுக்கு மேலே அந்த பிளேட் எடுத்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பிளேட் எடுத்து வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு லிட்டு வச்சு மூடிடலாம். 8 to 10 minutes cook ஆகட்டும். குக் ஆகிடுச்சி, அவ்வளோதான். ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. புதுசாக யாராச்சும் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். So happy Vinayagar Chaturthi all. Thank you for வாட்சிங்.